Sri Krishna Army and Police Coaching Centre YouTube நேயர்களுக்கு வணக்கம். இந்தியன் ஆர்மியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிற கோயம்புத்தூர் ARO மற்றும் சென்னை ஏஆர்ஓக்கான அப்டேட்ஸ் வந்து நம்முடைய joinindianarmy.in www.joinindianarmy.in வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அதில் போய் ரேலி ப்ரோக்ராமில் போய் தமிழ்நாடு ஸ்டேட் கொடுத்து சர்ச் கொடுத்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், தர்மபுரி, ஈரோடு, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், சேலம், தி நீலகிரிஸ், தேனி, திருப்பூர் ஆகிய கோயம்புத்தூர் ஏஆர்ஓக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 31க்குள்ளே முடிஞ்சிரும்னு போட்டிருக்காங்க. இதற்கான நியூ அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற ஜனவரி மாதம் இறுதியில் கோயம்புத்தூர் ஏஆர்ஓக்கான செலெக்ஷனும், வருகின்ற பிப்ரவரி மாதம் சென்னை ஏஆர்ஓக்கும், வருகின்ற மார்ச் மாதம் திருச்சி ஏஆர்ஓக்கான செலெக்ஷன் நடைபெற இருக்குது. என்ன காரணம்னா எலெக்ஷன் அப்டேட்ஸ் வந்திருக்கிறதுனால அதற்கான முன்னெச்சரிக்கையாக தமிழ்நாட்டில் நடக்க இருக்க ஆர்மி ரேலி ஃபுல்லாக தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் 2021 வருகின்ற ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் வர இருக்கின்ற காரணத்தினால் அதற்கு முன்னாடியே கோயம்புத்தூர் ARO notice போர்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோயம்புத்தூர் ஏஆர்ஓக்கான ஆர்மி ரேலி முடிச்சாகணும், ப்ளஸ் சென்னை ஏஆர்ஓக்கு வந்து பிப்ரவரி மாதத்துலேயும் திருச்சி ஏஆர்ஓக்கு மார்ச் மாதத்துலேயும் வர இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைய அப்டேட்ஸ் வந்திருக்கு. இதற்கான பயிற்சி வரும் மாணவ மாணவிகள் உடனடியாக நம்முடைய பயிற்சி மையத்தில் சேர்ந்து பயிற்சி பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.